ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு அந்த மரத்துல நிறைய பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்து வந்துச்சுங்க ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு வேடன் வந்தான் அவன் கையில ஒரு வலை இருந்துச்சு அந்த வலையை மரத்து மேல வீசி நிறைய பறவைகளை பிடிச்சிட்டான் பறவைகள் எல்லாம் பயத்துல கத்துச்சுங்க அப்போ ஒரு வயசான ஆந்தை வந்துச்சு அது பறவைகளை பார்த்து பயப்படாதீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த வலையை தூக்குங்கன்னு சொல்லுச்சு பறவைகளும் ஆந்தை சொன்ன மாதிரியே செஞ்சுச்சுங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த வலையை தூக்கிட்டு பறந்து போயிட்டாங்க கொஞ்ச தூரம் போனதும் அந்த ஒரு எலி இருக்கிற இடத்துக்கு பறவைகளை கூட்டிட்டு போச்சு எலி அந்த சந்தோஷமா பறந்து போயிட்டாங்க என்ன தெரியுதுன்னா எந்த ஆபத்தையும் சமாளிக்கலாம் ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல ரொம்ப ஏழ்மையான விவசாயி ஒரு தான் இருந்தான் அவனுக்குன்னு ஒரு குட்டி நிலம் இருந்துச்சு அதுல அவன் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி தன்னோட வாழ்க்கையை நடத்திட்டு வந்தான் அவன் ரொம்ப நல்லவன் ஆனா அவனுக்கு கொஞ்சம் கூட வசதி இல்ல ஒரு நாள் அவனோட கோழி கூட்டில் அவன் ஒரு வித்தியாசமான முட்டையை பார்த்தான் அது மத்த முட்டை மாதிரி இல்லாம பளபளனு தங்க கலர்ல இருந்துச்சு ஆச்சரியத்தோட அந்த முட்டையை எடுத்து பார்த்தான் அது நிஜமாவே பொன் முட்டை அவனுக்கு ஒரே சந்தோஷம் அந்த முட்டையை வித்து அவன் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சான் அடுத்த நாளும் அந்த அதிசயம் நடந்துச்சு கோழி மறுபடியும் ஒரு பொன்முட்டை இட்டுச்சு இப்படியே ஒவ்வொரு நாளும் ஒரு பொன் முட்டைன்னு அந்த கோழி போட ஆரம்பிச்சது கொஞ்ச நாள்லயே அந்த விவசாயி பணக்காரன் ஆயிட்டான் அவனுக்கு நல்ல வீடு நிலம்னு எல்லாம் வந்துடுச்சு ஆனா மனுஷனோட ஆசை இருக்கே அது என்னைக்குமே அடங்காது இல்லையா விவசாயியோட மனசுலயும் ஒரு கெட்ட எண்ணம் வந்துச்சு அவன் யோசிச்சான் இந்த கோழி ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தான் போடுது இதுக்குள்ள எத்தனை பொன் முட்டைகள் இருக்குமோ ஒருவேளை நான் இந்த கோழியை அறுத்து பார்த்தா எல்லா பொன் முட்டையும் ஒரேடியா கிடைச்சிடுமே அப்போ நான் பெரிய ராஜாவாட்டம் வாழலாமே அதிக ஆசை அவன் கண்ண மறைச்சிடுச்சு ஒரு நாள் அவன் ஒரு பெரிய கத்தி எடுத்துட்டு வந்து அந்த கோழியை பிடிச்சான் பாவம் அந்த கோழி அது ஒண்ணும் புரியாம முழிச்சது அந்த விவசாயி அந்த கோழியை அறுத்து வயிற்றை கிழிச்சு பார்த்தான் ஆனா உள்ள என்ன இருந்துச்சு தெரியுமா ஒரே ஒரு பொன் முட்டை கூட இல்ல சாதாரண கோழிகளுக்குள்ள இருக்கிற மாதிரிதான் அதுக்குள்ளயும் இருந்துச்சு அவன் செஞ்ச முட்டாள்தனத்தை தனத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டான் இப்ப அந்த கோழியும் இல்ல இனிமே முட்டையும் கிடைக்காது அவனோட பேராசைனால கிடைச்ச நல்ல வாய்ப்பை அவனே அழிச்சிட்டான் மறுபடியும் அவன் பழைய ஏழை விவசாயி ஆயிட்டான் தான் செஞ்ச தப்ப நினைச்சு நான் முழுக்க கவலைப்பட்டான் நம்ம என்ன அதிக ஆசை தான் முடியும் நமக்கு கிடைச்சதை வச்சு சந்தோஷமா இருக்கணும் ஒரே நாள்ல பெரிய ஆளாகணும்னு நினைக்க கூடாது பொறுமையா படிப்படியா முன்னேறணும் நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு புண்ணியமா நினைச்சு மதிக்கணும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க நன்றி